நிறைய வருதுக்கா, பிடிச்சிட்டு ஒன் டே கழிச்சு விட்டுருங்க. இருக்காதுப்பா, அது வந்து கொத்திரும் அது. ஆமாம், கைக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடைக்காது அது. நீங்களே பார்க்குறீங்களா, ஒரு இடத்துல உட்காருதுன்னு பாருங்கள், எத்தனை தடவை பறக்குது. எனக்கும் ஆசை தான். இங்கே இருக்கு பாருங்க கீழே, இதோ இந்த இடத்துல போகுது கோழி பக்கம். என்னமோ பிடிக்க வருதுங்க. தும்பி பூச்சியாக இருக்குமா, தட்டான் பூச்சியாக இருக்குமா, அதை எதுவும் பிடிச்சிட்டு போயிடுச்சு. அதோ அங்கே இருக்கு பாருங்க அந்த இது. 3 பேர் கூட்டாது. அதில் வாய் என்னமோ இருக்கு. இப்போ மரங்கொத்திப்பா, அதுதோ அங்கே பிளாக்காக ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதான் இந்த இடத்துல அதுதான் மரங்கொத்தி. க்யூட்டாக இருக்குது பார்க்கவே. அச்சோ, அது தலையில் 4 முடி இப்படி நேராக நிற்கிது. அதுதான் இன்னும் ஹைலைட்டு. இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதோ இதோ பறந்து போச்சு.
தூரத்தில் ஒரு பாம்பு போகுதா? இல்லையே. பாம்பு போனால் கோழிங்கெல்லாம் சவுண்டு தரும். இப்போ பட்டாம்பூச்சி எல்லோ கலர் போய் ஏதோ தெரியுதா? சின்ன வா வா பக்கம் வா பக்கம் வா வா. போயிடுச்சு அந்த பக்கம். மறுபடியும் வருது. இது வருது. போயிடுச்சு போச்சு போது போது போது. குட்டி பட்டர்ஃப்ளை. லியோனா சொல்லுங்க. லியோடா தங்கச்சி குருவி கட்டுற பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு வந்துட்டீங்களா? ஓகேண்ணா. என்ன சாப்பாடு? பொங்கல் வடை சட்னி சாப்பிட்டீங்களா? சூப்பர் அண்ணா சூப்பர். ஏன் நவீன் சண்டை போட்டீங்க அக்கா கிட்ட? அக்கா பாவம் தான், நான் சண்டைலாம் போடாதீங்க. போதும்.